ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மீன ராசி மற்றும் மீனம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நல்ல குடும்பம், அமைதியான சூழல், நல்ல வருமானம், நல்ல உணவு சாப்பிடக்குண்டான சூழல், இறைவன் அருள், இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத எளிமையாக தெளிவாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேங்கிறது நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஸ்கிப் பண்ணி தாண்டி போயிடுவீங்க. வீடியோ பார்க்குறதுக்கு உண்டான திருப்தி உங்களுக்கு இருக்காது. அப்போது மீன ராசி மீனம் லக்னத்தில் ஒரு அன்பர் பிறந்தார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? முதல்ல வந்து நீங்கள் உங்கள் ராசி லக்னத்துக்கு இரண்டாம் இடமாக வருவது மேச ராசி. மேசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசம் அப்படிங்கிறது வந்து நம்பர் 1 ராசி. அப்போ அதே சமயத்தில் நெருப்பு ராசி. எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, முதல்ல போய் மறக்காமல் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். விளக்கு நீங்கள் ஏற்றி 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 வழிபாடு செய்ய செய்ய உங்கள் குடும்பம் அப்படியே வாழ்க்கையில் மேல் நோக்கியே போகும். விளக்கு ஏற்றாமல் சும்மா நீங்கள் போய் சாமி கும்பிட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய மாற்றங்கள் இருக்காது. விளக்கு ஏற்ற வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து ஏதாவது கருவறைக்குள்ளேயோ கோவிலுக்குள்ளேயோ வந்து ஒரு பல்பு ஒன்று வாங்கி போட்டுருங்க. குண்டு பல்பு நிரந்தரமாக எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி. இப்படி நீங்கள் அமைச்சிக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து நிரந்தர ஒரு வருமானத்தை அந்த இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான். அதே சமயத்தில் நீங்கள் இறை வழிபாடு அப்படின்னு எடுக்கிறதுல வந்து முருகன் வழிபாடு எடுத்துக்கங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். முருகன் வழிபாடு நீங்கள் எடுக்க எடுக்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். எந்த இடத்துல இருக்க முருகன் வழிபாடு செய்ய வேண்டும்? இப்போ அதான் கேள்வி. முருகன் வழிபாடு தான் எல்லாரும் எடுக்கிறோமே, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படி நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. அப்போது நல்லா கேட்டுக்குங்க, மலை மேல் இருக்கும் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். குடும்பம் உங்களுக்கு நல்ல வருமானம் வரணும், பொருளாதாரம் அமையணும் அப்படின்னாச்சுன்னா மலை மேல் இருக்கிற முருகனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அது மருதமலையாக இருக்கட்டும், பழனி மலையாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், ஆறுபடை வீட்டில் எந்த படையாக இருந்தாலும் சரி, ஆறுபடை வீடு நீங்கள் கெட்டியாக பிடிச்சினாலே ஜெயிச்சிக்கலாம். அது வேறு கான்செப்ட்டு. ஆறுபடை வீடு முருகன் கோவிலுக்கு வருஷம் ஒரு முறை அல்லது 2 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஜாதகர் போயிட்டு வந்தார் அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் உங்கள் ராசி லக்கணம் மீன ராசி மீன லக்கணமாக இருக்க வேண்டும். ராசிப்படி மீனமாக வந்து லக்கணம் அப்படிங்கிறது மிதுனமாக வந்தால் பிரச்சனை வரும், அதையும் சொல்லிடுறேன். ராசியும் லக்கணம் ஒன்றா வர்றவங்களுக்கு, ராசி லக்கணம் வேறு வேறு வர்றவங்களுக்கு வந்து அந்த நான் சொல்கிறதுல வந்து பாதி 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 நல்லது நடக்கும், பாதி பாதி பிரச்சனைகள் உருவாகும். ராசி லக்கணம் நட்பாக வந்துட்டு வைங்களாம். இப்போ மீன ராசி மேச லக்கணம் சிறப்பு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே பகை சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்துடக்கூடாது. அதாவது மீன ராசி உங்களுக்கு அமைந்து அல்லது மீன லக்கணம் அமைந்து உங்களுக்கு வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், அதே சமயத்தில் சிம்ம ராசி சிம்ம லக்கணம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயில் வழிபாடு செய்ய போனாலும் பிரச்சனை வரும். மீன ராசி மீன லக்கணமாக இருக்குது, வேற எதுவும் சம்பந்தம் இல்லை அப்படியா, கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செஞ்சுடுங்க, சிறப்பு. வருமானம் நிறைய வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த கோயிலில் போனாலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, அது மிகப்பெரிய சிறப்பு. வருமானம் வந்துகிட்டே இருக்கும், குடும்பம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பிரச்சனை குடும்பத்தில் வருது, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா முருகன் கோயிலை கூட்டு போய் அப்படியே ஆறுபடை வீடுக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு எல்லா முருகன் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தில் பிரச்சனை வராது, குடும்பத்தில் பண பிரச்சனை இருக்காது, குடும்பம் அமைதியாக அப்படி போயிட்டே இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கணும். இறை வழிபாடுல நமக்கு அந்த பாக்கியங்கள் வரணும்ல. இறைவன் வந்து நமக்கு ஓடி வந்து நம்மளுக்கு வந்து கேட்குற வரத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய முருகன் வழிபாடு. ஏன்னா நீர்நிலை அருகில் இருக்கிற, அதுலேயும் திருச்செந்தூரில் தான் போய் வழிபாடு செய்யணுமான ஒரு கேள்வி வரும் கண்டிப்பாக. ஏன்னா இரண்டாவது பாரு, உங்கள் ராசி லக்கணத்துக்கு ரெண்டாவது ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி, அது ஆண் ராசி, முருகன் வழிபாடு சிறப்பு. அதே சமயத்தில் உங்கள் ராசி லக்கணத்துக்கு 9ஆம் இடமா வருது பார்த்தீங்களா, அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. அந்த விருச்சகம் அப்படிங்கிறது நீர் சம்பந்தப்பட்ட ராசி, தெப்ப குளத்தை குறிக்கிற ராசி, கிணறு குளம் குட்டைகளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, ஏரிகளுக்கு உண்டான ராசி. அப்போ தெப்ப குளங்கள் எந்த எந்த கோவிலில் இருக்கோ அந்தந்த அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். நீர்நிலை ஓரமாக எந்தெந்த அம்பாள் தெய்வங்கள் இருக்காங்களோ அந்த தெய்வம் எல்லாமே யோகம். ஆனால் அந்த அம்பாள் தெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கையில் வாள், கத்தி, மால், மலுன்னு சொல்லக்கூடிய ஆயுதங்கள் வச்சிருக்கிற காளியம்மன் அவதாரங்கள் இருக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. அப்போ மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்துட்டோம், உங்களுக்கு திருச்செந்தூரில் போய் நீங்கள் வந்து வழிபாடு செய்வதை விட, நல்லா கேட்டுக்குங்க, திருச்செந்தூரில் போய் வழிபாடு செய்வதை விட, வழிபாடு செய்கிற சிறப்பு தான், ஆனால் அதை விட நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற முத்தாரம்மன் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம். திருச்செந்தூர் போனால் என்ன நடக்கும்? கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா காலதேவனுக்கு அது 8ஆம் அதிபதி. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசியாக வருவதால் பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பு. சரி, முத்தாரம் கோயிலுக்கு வர முடியாதப்பா, நாங்கள் லாங்கில் இருக்கோம், உங்கள் ஊர் அருகிலே இருக்கிற ஒரு தெப்பக்குளம் இருக்குது, பக்கத்தில் முருகன் கோயில் இருக்குது, வழிபாடு செய்யலாமா? செஞ்சுக்கிடுங்க. ஏன்னா அங்கே நீர் சம்பந்தப்பட வேண்டும். மலை மேலே கணக்கெடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா நீர் சம்பந்தப்படாது. மலை மேலே எங்கே நீர் இருக்குது? மலைக்கு இடையில தான் நீர் இருக்கும், மலை மேலே நீர் இருக்காது. அது உங்கள் ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியை மட்டுமே குறித்து கொண்டே வரும். ஆனால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் என்ன பாக்கியத்தை அடையணும்னு நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்களோ அந்த பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. அப்போ விருச்சகம் ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசியாக சம்பந்தப்படுவதால், பெண் ராசியாக வருவதால் பெண் தெய்வத்தை கையில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த காளியம்மன் அவதாரத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு கோயில், பெரிய கோயிலுக்கு போகிறோம், தெப்ப குளம் இருக்குது, காளியம்மன் கோயிலாக இருக்குது, கெட்டியாக பிடிச்சிடுங்க. அந்த அம்பா காலை கெட்டியாக பிடிச்சிட்டு எனக்கு நீ தான் கதி, எனக்கு வேறு யாரும் வேண்டான்னு பிடிச்சிங்க அப்படின்னாலே இந்த பிரபஞ்சத்துலேருந்து உங்கள் அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. அதே சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லக்கணத்துக்கும் சம்பந்தப்பட்டு ராசிக்கும் சம்பந்தப்பட்டு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு.
கர்மாதிபதியும் அவரே. அப்போ உங்கள் குடும்பத்தில் இருந்த முன்னோர்கள், தாத்தா பாட்டி அப்பா அம்மா இது போன்ற உறவுகள் பிறந்து இறந்துருக்கிறாங்கல்ல, இறந்துருப்பாங்கல்ல, அவங்கள வழிபாடு செய்யுங்க. அப்பா அம்மா இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? தாத்தா பாட்டி மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா? அத்தை உறவு உள்ள வரும், அதை வழிபாடு செய்யுங்க. அத்தை உறவு மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா? உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பார்க்கிறதுக்கு முன்னாலும் பார்த்த பிறகும் இறந்திருந்த உறவுகள், உங்களுக்கு பிடிச்ச உறவுகள் இருக்கா? அந்த உறவுகளை நினைச்சி நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இறந்தவங்களுக்கு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால நீங்கள் வந்து இறந்த வழிபாடையும் தெய்வ வழிபாடையும் கலந்து ஒன்றாக எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இந்த இறைவன் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அது அனைத்தையுமே வந்து இறைவன் கொடுக்கறதுக்கு முன்னாலே பிரபஞ்சங்களே ஓடி வந்து அள்ளி கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம். அப்போ இறந்த வழிபாடு நாம் எடுக்கக்கூடிய முறையில் வந்து பார்த்தீங்கன்னா, இறந்த வழிபாடை நாங்கள் வருஷா வருஷம் கும்பிட்டுட்டு தானே இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லையே. வருஷா வருஷம் கும்பிட்டா மட்டும் எப்படி முன்னேற்றம் வரும்? ஒரு இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்கிறீங்க, வருஷா வருஷம் நீங்கள் நினச்சா மட்டும் முன்னேற்றம் வந்துருமா? கண்டிப்பாக இல்லை. அடியேன் உணர்ந்தது. எங்கள் வீட்லேயே அந்த இறந்த வழிபாடு முறை இருக்குது. எங்கள் அப்பா வழியில் உள்ள அக்கா இறந்துருக்கிறாங்க, தங்கச்சி இறந்துருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் என் ஜாதக அமைப்பு அதுதான். எங்கள் அப்பாவோட நான் கேட்டு தெரிஞ்சது. கன்னி தெய்வ வழிபாடு எங்கள் வீட்லேயும் இருக்குது. எங்கள் அப்பாவோட தங்கச்சி ஒன்று இறந்துருக்கு அப்படிங்கிறாங்க. அது உண்மை. அந்த உறவு இறந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா அவங்க நாங்கள் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும்? வருஷம் ஒரு முறை துணி எடுத்து வச்சோம், பொங்கல் வச்சோம், சுண்டல் வச்சோம், ஒரு சேலை துணி எடுத்து வச்சு வழிபாடு செஞ்சோம், பத்தாது. ஒரு உறவு, ஒரு மனிதனாக பிறந்த ஒரு உறவு பூமியில் ஜனனம் ஆகி அது இறக்குது அப்படின்னாலே, மரணம் ஆகுது அப்படின்னாலே, நம்ம ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம்லாங்க. அதே மாதிரி அந்த உறவுகளுக்கும் ஒரு பசி அப்படிங்கிற ஒரு இருக்கும்ல, இறந்து போனவங்களுக்கும் ஒரு பசின்னு இருக்கும்ல. ஆன்மாவுக்கு எப்படிப்பா பசி இருக்கும்? ஒரு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியும். வருஷம் ஒரு முறை போய் நீங்கள் வந்து அவங்க நினைக்கிறத விட, நினச்சி வழிபாடு செய்கிறத விட, தினசரி உங்கள் வீட்டு சமையல் அறையில் ஒரு சொம்பு தண்ணியை வச்சு, சரிங்களா, அந்த உறவுகளை நினச்சி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உணவு என்ன இருந்தாலும் சரி, கறி மீன் முட்டை கஞ்சி ஊறுகாய் என்ன சாப்பிட்றீங்களோ, இந்த பிரபஞ்சம் இன்றைக்கி உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அந்த உணவுகளை அப்படியே அதில் ஒரு தட்டு நிறையா போட்டு வச்சு 2 நிமிஷம் அப்படி மனசார நினச்சிட்டு அந்த சாப்பாடையும் தண்ணி எடுத்து சாப்பிட்டு வந்துருந்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம். நீங்கள் உடனே கேட்கலாம், கறி மீன் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். உங்கள் வீட்டில் இறந்தவங்களுக்கு கறி மீன் வச்சு வழிபாடு செஞ்சால் என்ன தப்பு? தப்பே கிடையாது. ஏன்னா உங்கள் தாத்தாவுக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க, தாத்தா கறி மீன் சாப்பிட்டுக்க மாட்டாரா என்ன? சாப்பிடுவார்ல. சரி, பாட்டிக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க, பாட்டி கறி மீன் சாப்பிடுவாங்கல்ல. சரி, அத்தைக்கு வழிபாடு செய்யுங்க, அத்தை கறி மீன் சாப்பிடுவாங்கல்ல. அப்போ என்ன வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு முறையை நீங்கள் டெய்லி வச்சு எடுக்கும்போது வாழ்க்கை ஜெயிக்கலாம். டெய்லி வச்சு எடுக்கணும், நாங்கள் குளிச்சு இருப்போம், குளிக்காமல் இருப்போம், நாங்கள் எப்படி? அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. அந்த உறவுகள் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் உள்ள உறவுகள், அவ்வளோதான். அதை நீங்கள் தெய்வமாக பார்த்தீங்கன்னா தான் பத்தி சூடம் சாம்பிராணி, சரிங்களா, சென்ட் அடிக்கிறது வேறு அப்படி இப்படின்னு சொல்லி அது வேறு மாதிரி போகும். நீங்கள் உறவாக பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ஜெயிச்சிக்கலாம். அது எந்த உறவாக இருந்தாலும் இருந்து போட்டு உங்களுக்கு அந்த உறவு யோகத்தை கொடுக்கும்.
அப்போ அந்த ஒரு சொம்பு தண்ணி வச்சு பக்கத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை 2 நிமிஷம் வச்சு இறந்து போன அவங்க நினச்சி மனசார 2 நிமிஷம் நினச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தொட்டு வணங்கிட்டு அந்த சாப்பாடையும் அந்த தண்ணியை நீங்கள் சாப்பிட்டுட்டு குடிச்சு வந்தீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி அடையலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். இறைவன் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் எல்லாமே பாருங்கள், கோவிலில் வந்து 3 வேளை 4 வேளை பூஜை நடக்குது. 4 வேளைக்கும் பொங்கல் அப்படின்னு வச்சு வழிபாடு செய்கிறோம். இறைவனை நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்களா? ஆனால் உணர்றீங்கல்ல, கோவிலுக்கு போனால் நல்லா இருக்குன்னு ஒரு உணர்வு இல்லை, அந்த உணர்வுல தான் இறைவன் இருக்கிறான், அந்த நம்பிக்கையில் தான் இறைவன் இருக்கிறான். அதே நம்பிக்கையோடு நீங்கள் இறந்தவங்களை நினச்சி பாருங்கள், ஜெயிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இறைவனுக்கு வந்து சுண்டல் பொங்கல் இதெல்லாம் வச்சு இறைவனுக்கு நிறைய போகிறதில்ல. ஏன்னா இறைவன் தான் நம்மளுக்கு தரணும். நம்ம வந்து நம்ம எதுக்கு அதை கொண்டு செய்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, என்கிட்ட இருக்கிறது எனக்கு மிச்சம் மீதியாக எனக்கு கொடுத்துருக்காப்பா, நான் உனக்கு வந்து அதை செய்கிறேன், சந்தோஷமாக ஏற்றுக்க அப்படின்னு நம்ம நினைவு கூறுறதுக்காக நம்ம இறைவனுக்கு வழிபாடு செய்கிறோம். அதே வழிபாடு முறைகளை இறந்தவங்களுக்கும் எடுத்துக்கங்க நான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னு மறுபடியும் திருப்பி ஆழமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, இறந்தவங்களுக்கு வந்து நீங்கள் வருஷம் ஒரு முறை நினைக்கும் போது என்ன ஆகும்னாச்சுன்னா, என்னைக்கோ ஒரு நாள் நினைக்கிறான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் ஒரு ஆணும் பெண்ணும் லவ் பண்ணுறான்னு வைங்களாம், டெய்லி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த லவ் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து ஆழமாக வளர்ந்து கொண்டே வரும். அதே ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா வருஷம் ஒரு தடவை தான் பேசுகிறாங்கன்னா அது லவ்வாக வளராது, அந்த கதை அப்படி முடிஞ்சு போகும். அதே மாதிரி நீங்கள் வந்து இறந்தவங்களை, நீங்கள் வந்து இறந்தவங்களுக்கு வந்து ஆன்மாவாக தான் உங்கள் கூடவே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு கட்டில் போட்டு உட்கார வைக்க வேண்டாம், ஒரு பெட் போட்டு உட்கார வைக்க வேண்டாம், சேர் போட்டு உட்கார வைக்க வேண்டாம். இறைவனுக்கு பூஜை அறை கொடுத்துருக்கிறீங்க, கண்டிப்பாக இறைவன் வந்து தீப ஒளியில் வந்து இறைவன் உட்காருவான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. இறைவன் உட்கார இடம் தீப ஒளி. அப்போ இறந்தவங்களுக்கு வீட்டில் வந்து உட்கார்றதுக்கு இடம் வேணும்ல, எங்கே உட்கார்றது? இறந்தவங்களுக்கு தான் தண்ணி. தண்ணியில் தானே போய் தர்ப்பணம் கொடுக்குறோம், தண்ணியில் தானே போய் நம்ம திதி கொடுக்குறோம். அப்போ தண்ணி மோந்து நீங்கள் வீட்டில் வைக்கும்போது அந்த இறந்தவங்களோட ஆன்மா வந்து அந்த தண்ணியில் உட்காந்துரும். நீங்கள் வைக்கிற சாப்பாடை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு வயிறு பசிக்கு நான் சொல்ல வரல, நீங்கள் நினைக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கும் போது அவங்க உள்ளே வருவாங்க. ஒருத்தர் ஒருத்தரை லவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்க. ஒருத்தர் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. ஒருத்தர் பசி ஆகிட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. இதே இந்த நினைப்பு வரும்போதெல்லாம் 3 வேளை நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த 3 வேளைன்னு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. டெய்லி இரவு ஒரு நேரம் செஞ்சாலே போதும். டெய்லிலாம் செய்ய முடியாதப்பா அப்படின்னா வாரம் ஒரு முறையாவது மறக்காமல் உங்கள் ராசி லக்கணம் என்ன லக்கணமாக வருதுன்னு பாருங்கள். மீன லக்கணம், உங்கள் மீன லக்கணமாக வருதா உங்களுக்கு? மீன லக்கணம் அப்படின்னாச்சுன்னா வியாழக்கிழமை தோறும். சரி, உங்கள் லக்கணம் வந்து சுக்கிர பகவான் சம்மந்தப்பட்ட லக்கணமாக வருதா? வெள்ளிக்கிழமை தோறும். இப்படி வாரத்தில் ஒரு நாளாவது அந்த இறந்தவங்களுக்காக கொஞ்சோட சாப்பாடு, நீங்கள் என்ன சாப்பிடலாம் சாப்பாடை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு அப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெகுலராக நீங்கள் இந்த வழிபாடு முறை எடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் வேறு எதையுமே கையில் எடுக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற காசு, பணம், பொருளாதாரம், குடும்பம், வருமானம், செல்வாக்கு, சொல்வாக்கு, தொழில் எல்லாமே வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான்.
வாழ்க்கையில் வந்து எல்லாருமே ஓடி ஓடி எல்லாத்தையும் வழிபாடு செய்கிறோம், ஜெயிக்க முடியறதில்ல. அப்போ ஏதோ ஒரு தவறு இருக்குது. என்ன தவறுன்னு யோசிக்கும்போது கொடுத்த விஷயம் எனக்கு இது. இறைவன் சன்னிதானத்தில், முத்தாரம்மன் கோவில் சன்னிதானத்தில் வந்து ஒரு 5 மாதத்துக்கு முன்னால் உட்காந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். ஜாதகமெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஜாதகம் சொல்கிறோமா, 10 ஜாதகம் பார்த்தா 2 ஜாதகத்தில் வந்து இறை வழிபாடு எடுத்து கொடுக்கும்போது சில சில பிரச்சனைகள் வருது. திருப்பி ரிட்டர்ன் வந்து கேட்குறாங்க, சில பலன் கரெக்டாக வரலையே, தவறு வருது, கொஞ்சம் திருப்பி சொல்லுங்களான்னு கேட்குறாங்க. நீ கொடுத்த ஜாதகம் பொய்யா? வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒன்றில் நான் தவறு பண்ணுறேன், என்னென்னு சுட்டி காட்டு அப்படின்னு கேட்கும்போது இறைவன் எனக்குள் இருந்து கொடுத்த விஷயம் என்ன விஷயம் தெரியுமா? டேய் குரு அப்படின்னா நீ வணங்குறியே நான் என் தாய் முத்தாரம்மன், நானும் குருதாண்டா, நீனும் குரு, உன்னுடைய அப்பா குரு, உன் தாத்தா குரு, உனக்கு பிறந்த குழந்தை குரு, உன்னுடைய அப்பாவுக்கு அப்பா, பாட்டன் முப்பாட்டன், இது எல்லாமே குரு, இறந்தவங்க எல்லாமே குரு, உன்னுடைய டிஎன்ஏ, இரத்த உறவுல வருதுல டிஎன்ஏ, இது எல்லாமே குரு தாண்டா. இப்போ புரியுதா உனக்கு? போ யோசிச்சு பாரு, உனக்கு புரியும். அனுபவத்தில் எடுத்து அப்படி போடு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு கிடைச்ச விஷயம், ஓ குருவுக்கு இத்தனை விஷயம் இருக்குதா? நம்ம குருனோடனே கடவுளை மட்டுமே பிடிக்கிறோம். உண்மைதான், குருனா கடவுள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதையும் தாண்டி மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் 4வது இடம் தான் இருக்குது. மாதா பிதா குரு தெய்வம். அப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிற குருனா ஜீவன், இறந்தது டிஎன்ஏ. எங்கள் வீட்டில் உள்ள நாய்க்குட்டி முதற்கொண்டு குரு தாங்க. எங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துட்டு இருக்கிறேன். அந்த நாய் வளர்த்தேன். 10-12 வருஷம் அந்த நாய் உயிரோடு இருந்தது. 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போச்சு. அந்த நாய் கூட தெய்வம் என்று என் தாயை சுட்டி காட்டினாங்க. எப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அந்த நாய் இறந்து போச்சு. இறந்ததுக்கப்புறம் கொண்டு போய் எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் ஒரு ஓரமாக அடக்கம் பண்ணி அதுக்கு ரெகுலராக பால் ஊற்றி என்னமோ செஞ்சுட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தேன்னு வைங்களாம். ஆனால் கரெக்டாக வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நாள் ஆச்சுன்னா கறி மீன் நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அந்த சாப்பாடை இரவு 12 மணிக்கு போல் வீடியோலாம் பேசி முடிச்சுட்டு 12 மணிக்கு போல் போய் வச்சு சாப்பாடு செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இப்பவும் வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல அதிபதி வந்து கர்மஸ்தானத்தில் நிற்கிறான். 4ஆம் இடம் அப்படிங்கிறது நாய்க்குட்டி பூனைக்குட்டி நாலு கால் ஜீவனை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். 10ஆம் இடத்துல நிற்கிறான். சரிங்களா? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ அந்த வாரத்தில் ஒரு நாள், ஏன்னா அது நிற்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வீடு. என்னை அறியாமலே நான் நேற்று தோறும் செஞ்சுட்டு இருக்கிற இந்த விஷயத்தை. சனி பகவான் சொல்லக்கூடிய அந்த 4ஆம் அதிபதி சூரியன் வீட்டில் நிற்கிறான். சூரியன்னா ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு நேரம் நான் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன் என்னை அறியாமலே. இதில் என்ன ஒரு லாஜிக்காக ஒரு விஷயம் நான் உணர்ந்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சா தாங்க அந்த நாயை சாப்பிடும், அதெல்லாம் சாப்பிடாது. அப்போ நான் வந்து இந்த சாப்பிட உட்காந்தாச்சுன்னா, சரி இந்த நாய்க்குட்டி பேர் பப்பி, பப்பி இருந்தால் அன்றைக்கி நல்லா சாப்பிட்ருக்கோம், பரவாயில்ல இல்லையே அப்படின்னு நினச்சோம்னா, சரி பப்பி அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சாலே போதும், எங்கள் வீட்டில் நான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க அந்த பக்கத்தில் இருந்து அப்படியே ஒரு நாய் உண்ணி மட்டும் ஓடும். அது இறந்து 2 வருஷத்துக்கு மேலாச்சு. சரிங்களா? நாய் உண்ணி மட்டும் ஓடும். எப்படி நாய் உண்ணி வரும்? நீங்கள் ஒன்று கேட்கலாம், அடுத்த வீட்டு நாய் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம், நாய் உண்ணி ஓடுன்னு கேட்கலாம். எங்கள் வீடு காம்பவுண்டு செவரு, நாய் உள்ளே வர, வேறு நாய் உள்ளே வராது, கேட்டிருக்குது. சரிங்களா? வீடு டைல்ஸ் தர, முசைக் தர. இந்த முசைக் தரையில் டைல்ஸ் தரையில் எப்படி அடுத்த வீட்டு உள்ள நாய் உள்ளே வரும்? நான் நினச்ச உடனே அந்த நாய் உண்ணி மட்டும் அப்படியே கிடுகிடுன்னு ஓடும். ஏய் பப்பி நம்ம கூட தான்டா இருக்கிறான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உணர்றதுக்கு என் தாய் முத்தாரம்மன் கொடுத்த சிம்பிள்.
இதுதான்டா, இப்படித்தான் வழிபாடு செய்யணும். ஏன்னா ஒரு நாய்க்குட்டி உங்கள்கிட்ட வந்து பிள்ளை மாதிரி ஒரு செல்லமாக வளர்ந்த நாய்க்குட்டி நம்ம வளர்ந்த நாய்க்குட்டி வந்து போகுதுன்னு வைங்களேன், அதையும் நம்ம வீட்டில் வளர்ந்த ஜீவன் தானே. இப்படி ஜீவன் சம்பந்தப்பட்டது. ஜீவன்னா என்ன? குரு. குருனா வழிபாடு முறை, தெய்வ வழிபாடு முறை, இறந்த வழிபாடு முறை. குருனா உயிர், ஜீவன், உணவு எல்லாமே குரு தான். உங்கள் ராசி லக்கணம் என்ன? மீன ராசி, மீன லக்கணம், சரிங்களா? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான் வர்றாரு. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இறைவன் சன்னிதானத்துக்கும் அவர் தான் வர்றாரு. அப்போ இறைவனையும் வழிபாடு செய்யுங்கள், இறந்தவங்களும் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நாளும் குறை இருக்காது. ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் ஜெயிக்கலாம். அது எந்த விஷயமா இருந்து போட்டு, பருவ வயசுக்கு ஏற்ற மாதிரி காதல் உள்பட, வயசு 60 வயசுக்கு மேலே இந்த மாதிரி இருந்தால் மோட்சம் உள்பட எல்லாமே இறைவன் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கொடுப்பான். அதில் எந்த மாற்றம் கிடையாது. குடும்பத்தில் வந்து நிம்மதி மட்டுமே இருக்கும். காசு, பணம், பொருளாதாரம், பட்டம், பதவிகள் தன்னால் தேடி வரும் இந்த வழிபாடு முறையில் எடுக்கும்போது. இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழிபாடு முறையில் எடுத்துக்கங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், அப்போ இறந்தவங்களை வழிபாடு சாப்பாடை வச்சு நாங்கள் சாப்பிட்டு எடுக்கிறோம், ரைட்டு, ஓகே. தெய்வ வழிபாடு சாயந்தரம் ஆனால் 7 மணிக்கு வீட்டில் விளக்கு போடுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க. வந்தவுடனே சாமி கும்பிட்டு சாப்பிட போவீங்கல்ல, சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு தட்டு சாப்பாடை போட்டு வச்சு தண்ணி மோந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு சாப்பிடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. 2 வழிபாடு முறைகளை இப்படி எடுத்துக்கிட்டே வரும்போது தான் ஜெயிக்க முடியும். 2 கண்ணு கொடுத்துருக்கலாம், ஒரு கண்ணு வலது கண்ணை நோக்கியே நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க, இடது கண்ணை திறக்கலை. இப்போ இடது கண்ணை நான் திறந்து விடுறேன், இல்லை நீங்கள் இடது கண்ணை மட்டுமே திறந்துருக்கீங்கன்னா வலது கண்ணை மூடிக்கிங்க அர்த்தம். இரண்டு கண்களும் ஒளி பார்வை நேரடியாக விழும்பொழுது இந்த ஜாதகர் ஜெயிப்பார். அதுக்கு காரணம் உங்களுக்கு இந்த அமைப்பு கண்டிப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா இது உங்கள் ஜாதகத்தில் உள்ள விதிமுறை, இதுதான் நான் உணர்ந்துகிட்ட விஷயம். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடையலாம். இதுக்காக போய் நீங்கள் ஒரு யாகம் வளர்க்கணும் அப்படிலாம் நீங்கள் ஆசைப்படணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இந்த விஷயம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. வீட்டில் பூஜை அறையிலும் விளக்கு போடுங்க, இறைவனையும் வழிபாடு செய்யுங்க. அப்படியே வழிபாடு செஞ்ச உடனே வந்து இறந்தவங்களுக்கும் சாப்பாடு வழிபாடு செய்யுங்க. வாரம் ஒரு முறையாவது மறக்காமல் செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் எல்லை இல்லாத உயரத்தை கண்டிப்பாக அடைய முடியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.